Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இப்போ சமீபமாக நிறைய யூடியூப்புகளில் கிளம்பியிருக்காங்க கருத்து கணிப்புகளை சொல்கிறதுக்கு. அந்த கருத்து கணிப்புங்கிற பேரில் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதையெல்லாம் ஆசையாக அன்பாக வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சமீபத்தில் திரு பாண்டே அவர்களோட ஒரு கருத்து கணிப்பை அவருடைய அந்த யூடியூப் சேனலில் வெளியிட்டார். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, 41% அதிமுக கூட்டணி வெற்றி பெறணும், திமுகவுக்கு 30% தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை அவர் பரப்புறாரு. அவர் இப்படி சொல்லுவாருங்கிறது இது பெரிய ஆச்சரியப்படுறதுக்கான விஷயமே இல்லை. ஏன்னா அவர் சார்ந்திருக்கிற அமைப்பு அந்த RSS பாஜக அமைப்பு, அதில் அதிமுக கூட்டணி சேர்ந்து இருக்கிறதுனால அதை தூக்கி தான் அவர் பேசுவார். அதுக்காக இந்த அளவுக்கு 11% வித்தியாசத்தில் திமுக படுதோல்வி ஆயிருங்கிற மாதிரி சொல்றதுக்கு அவருக்கு எப்படி தான் மனசு வந்துச்சுன்னு தெரியலையேன்னு பலரும் வேதனைப்பட்டு பேசிக்கிறாங்க. அப்புறம் கடைசியில் ஜமாளிச்சுட்டு என்ன சொல்றாரு, இந்த 22% நான் தவெகவுக்கு ஒரு கணக்கு எடுத்ததில் எங்களுக்கு வந்திருக்கு, இது நம்ம இதுவே எங்களுக்கு தப்பாக தெரியுது, இது மட்டும் தப்பாக தெரியுதான், தப்பாக தெரியுது, அதனால் நான் அதுலேருந்து ஒரு 10 தூக்கி அப்படி திமுகவுக்கு கொடுக்குறேன். அப்போ 30, இது ஒரு 10 சேர்த்தாலும் 40, அப்படியும் திமுக தாங்க தோக்குது, அண்ணா திமுக தாங்க ஜெயிக்குதுன்னு அந்த கருத்து கணிப்பில் முடிக்கிறார். யாரு? திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள், இந்த சாணக்கியாங்கிற ஒரு யூடியூப் சேனலில். அவர் என்ன வேணாலும் சொல்லட்டும், அவருக்கு அதில் அவர் சேனலில் அவர் பேசுறதுக்கு உரிமை இருக்குது, அவர் ஆசையை வெளிப்படுத்தி பேசுகிறாரு. ஆனால் பல அரசியல் நோக்கர்களும் திமுகவை சார்ந்தவர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, இதே ஆங்கில பாண்டே அவர்கள், இந்த கோலாகல சீனிவாசன் அவர்கள் இது மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, இதுக்கு என்ன காரணங்கிறப்ப அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு, 2026 தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் 100% வெற்றி பெறும். அதுக்கு காரணம் அந்த கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் பூரா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, அது மட்டும் காரணம் இல்லை. ஆன்டி இன்கம்பரன்சின்னு இருக்கும், அதாவது ஆளக்கூடிய கட்சிக்கு உள்ள அதிருப்தி மக்களிடத்தில் இருக்கலாம், அது ஒரு சின்ன சதவீதம். அதை கூட இன்னும் பாக்கி இருக்கிற அந்த 10-11 மாதங்களில் திமுக சரி செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால எதையாவது நம்ம சொல்லி திமுகவை பலகீனப்படுத்தணும். அப்படி ஒருவேளை பலகீனப்படுத்தலைன்னா மறுபடியும் இரண்டாவது முறையா திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா இனிமே நம்மளுக்கு தமிழ்நாட்டில் கட்சிக்கு வேலையே இல்லை. 10 தரம் படையெடுத்து கூட ஒரு பாராளுமன்ற சீட்டை modi அவர்களால் பெற முடியலை. என்னென்னமோ ஆட்டம் போட்டும் அண்ணாமலையால் ஒன்றும் செய்ய முடியலை.
இப்போ அடக்கி ஒடுக்கி மிரட்டி அதிமுகவை கூட்டணி சேர்த்தாலும் தொண்டர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, மனசு வந்து தொண்டர்கள் மனசுலாம் வந்து பாஜகவுக்கு ஆதரவா இல்லை. இப்படியே நம்ம விட்டுக்கிட்டு போனோம்னா என்ன ஆகுறது, ஐயோ பாஜக இல்லாம போயிடும் போல இருக்கு, அதிமுகவை இல்லாம ஆக்கணுங்கிற ஒரு திட்டம் அவங்கள்ட்ட இருக்குது. ஆனா இப்போ வந்து அதிமுகவோட சேர்ந்து ஜெயிச்சுட்டு அப்புறம் அதிமுகவை காலி பண்ணிட்டு அடுத்தாவது திமுகவுக்கு ஒரு டார்ச்சர் கொடுக்கலான்னு பிளான் போட்டா போற போக்க பார்த்தா திமுக செய்யக்கூடிய இந்த நலத்திட்டங்கள்லாம் வந்து அதை ஜெயிக்க வச்சிரும் போல இருக்கேங்கிற பயம்தான் இப்படி பேச வச்சிருக்கு. அவங்க பேசுனதுனாலதான் இப்ப நம்ம திருப்பி எடுத்து சொல்ல வேண்டியதா இருக்குது. அந்த தமிழ்நாட்டில் வந்து திமுகவுடைய ஆட்சி கடந்த 2021 பொறுப்பேற்கிறப்ப கடுமையான கொரோனா இருந்துச்சு. அந்த கொரோனா காலகட்டத்தில் பொறுப்பேற்ற ஸ்டாலின் என்ன பண்ணாரு, அவர் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் edappadipalanisamy அவர்களை பார்த்து சொன்னாரு, ஒரு 5000 குடும்பத்துக்கு கொடுங்க செலவுக்குன்னு சொன்னாரு. அவங்க கொடுக்கல, 1000 ரூபாய் தான் கொடுத்தாங்க. அப்ப ஸ்டாலின் சொன்னாரு, ஒருவேளை நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா மீதி 4000 நாங்க தருவோம்னு ஸ்டாலின் சொன்னாரு. சொன்னதை கொடுத்தாரு. அப்ப அந்த 4000 மக்களுக்கெல்லாம் பெரிய உதவித்தொகையா இருந்துச்சு. இப்படி கொடுத்ததோடு மட்டும் இல்லாம கடும் பாடுபட்டு மருத்துவ உதவிகளை செஞ்சு ஆக்சிஜன் தட்டுப்பாடு, பெட்டு தட்டுப்பாடு, மருந்து தட்டுப்பாடு எல்லாத்தையும் ஜமாளிச்சு கொரோனாவில இருந்து தமிழ்நாட்டை காத்த ஸ்டாலின் என்ன பண்ணிட்டாரு, அதுக்கு பிறகு தாய்மார்களுக்கு ஒரு உதவியா இருக்கணும்னு மாதம் 1000 ரூபா உதவித்தொகை கொடுத்து கிட்டத்தட்ட 1,15,00,000 தாய்மார்கள் வந்து இப்போ 1000 ரூபா வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் விடுபட்டவங்களையும் திருப்பி நீங்கள் வந்து இந்த ஜூன் மாதம் முதல் வாரத்தில் நீங்கள் மனு செய்யுங்க, உங்களுக்கும் கிடைக்குன்னு சொல்லிட்டாரு. பார்க்க போறப்ப 1.5 கோடி தாய்மார்களுக்கும் போச்சுன்னா, 1.5 கோடி தாய்மார் வாங்கினா அந்த குடும்பத்தில் 2 பேர் கணக்கு வச்சாலும் 3 கோடி ஆச்சு, டாப்பா ஜெயிச்சிருவாங்களே என்ன பண்றங்கிற ஒரு வைத்தறிச்சல் வந்து இப்போ அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் அடி வைத்த கலக்கிக்கிட்டு இருக்குது. சரி, தவளுக்கு மட்டும்தான் கொடுத்தாங்களான்னா 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு முடிய படிச்சுக்கிட்டு இருக்கிற பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்தோன்னே, ஐயோ இந்த படிக்கிற பொம்பளை பிள்ளையெல்லாம் 12 வயசுனால 18, 12வதுனா 18 வயசாச்சு, அதையெல்லாம் போட்டு தள்ளிருமே, இல்லை அவங்க குடும்பத்தில் இருக்க அப்பா தாத்தா பாட்டி அண்ணன் எல்லாம் போடுங்கன்னு சொல்லி திமுகவுக்கு ஓட்டு போயிருமேங்கிற ஒரு கலக்கம். இப்படி பையனுங்களை மட்டும் இல்லாம படிக்கிற ஆம்பளை பிள்ளைகளுக்கும் 1000 ரூபாய் கொடுத்த தமிழ் புதல்வன் திட்டம்னு சொன்ன உடனே அந்த பையனுங்களும் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப ஆனந்தமா குஷியா படிப்பிலையும் கவனிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அந்த திமுகவுடைய அரசு மேல ஒரு அன்பையும் பொழிய ஆரம்பிச்சிட்டாங்களே, இப்படி விட்டா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு வேதனை. இப்படி தாய்மார்கள் வழியில ஒரு 3 கோடி, அந்த படிக்கக்கூடிய பெண்கள் ஆண்கள் வகையில ஒரு 50 லட்சம் 3.5 கோடி. இந்த காலை உணவு திட்டம் பாருங்க, ஏழை எளிய மக்கள்லாம் அவங்க குழந்தைகளை வந்து பள்ளிக்கூடத்துக்கு காலையில் அனுப்புறப்ப பட்டினியாக அனுப்புவாங்க. ஏன்னா அவங்க வேலைக்கு போகிற ஆள்களாக இருப்பாங்க, சரியான உணவு தயாரிக்க முடியாது. காலை உணவு இல்லாமல் பசியோட பட்டினியோட வந்த படிக்கிற பிள்ளைகளோட பார்த்துட்டு ஐயோ இந்த பிள்ளைங்கள்லாம் பட்டினியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி காலை உணவு திட்டத்தை கொடுத்துருக்காருல்ல முதல்வர் ஸ்டாலின். இதை பார்த்துட்டு சில லட்சம் மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, ஆகா அருமையான திட்டமாச்சே இது அப்படின்னு சொல்லி அவங்களும் இப்போ திமுக மேலே வந்து அன்பு பிரியத்தை கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ படிக்கிற இளைஞன் வந்து சரியான பயிற்சி இல்லைன்னா அவனுக்கு வேலை கிடைக்காம போயிருங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, நான் முதல்வன்கிற திட்டத்தை போட்டு அவனுக்கு வந்து பயிற்சியை கொடுத்து அவனை முன்னேற வைக்கிறதுனால அவனுக்கு வேலை வாய்ப்புக்கான உத்தரவாதமும் வருது. தமிழ்நாட்டில் இப்போ இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்திலையும் பெரும்பாலான வட மாநிலத்தில் உள்ள அந்த இந்தி பேசக்கூடிய மக்கள்லாம் என்ன பண்றாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து திருப்பூர்லையும் கோயம்புத்தூர்லையும் கூலி வேலையும் பான்பூரியும் பீடா கடையும் வட்டி கடையும் விவசாய கூலிகளாகவும் வேலை பார்க்குறாங்கல்ல. காரணம் என்ன, அந்த மாநிலத்தில் சரியான அரசியல் புரிதல் இல்லை, அங்கே சரியான ஒரு வாழ்க்கைக்கான ஆதாரம் இல்லை, வருமானம் இல்லாதனால தான் அந்த வடநாட்டில் உள்ளவங்களாம் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து வரக்கூடிய எல்லாருக்கும் வாழ்வு கொடுக்கிற முதல்வர் அவர்கள் வந்து கல்விக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க மறுத்த நிலையிலையும் கூட சிரமப்பட்டு அந்த கல்வியையும் நிலைநாட்டுறதோடு இல்லாமல் இந்த தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் வீழ்ந்துடக்கூடாதுன்னு வெளிநாடுகளுக்கு பயணம் போயிட்டு கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடிக்கு இங்கே தொழில்களை கொண்டாந்து சேர்த்துருக்கிறதுனால இங்கே வேலை வாய்ப்பு பெருகுது, அதனால மக்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்குது. இதை பார்த்துட்டும் அந்த பாஜக அதிமுக அணிக்கு ஒரு பெரிய கலக்கம். பாஜகவுக்கு என்ன கலக்கம்னா, இப்பவே நம்மளுக்கு வந்து வட மாநிலத்தில் உள்ளவங்களாம் வந்து தமிழ்நாட்டை பார்க்குறான், அருமையான ரோடு, அருமையான ஆட்சி, அருமையான மருத்துவமனை, அருமையான பள்ளிக்கூடம், இலவச பெண்களுக்கு பஸ்ஸு, இப்படி எல்லாமே இங்கே இருக்கேப்பா, ஏப்பா நம்ம நாட்டில் இல்லை அப்படின்னு பேசி பேசி இப்போ செய்தி பூரா இங்கே போக ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே விட்டுக்கிட்டு போனா இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சு இதை பூரா பார்த்துட்டு தமிழ்நாட்டு மாதிரி வாங்கையான்னு சொல்லி எல்லா இடத்துலையும் கரெக்டாக பண்ண ஆரம்பிச்சிருவாங்க மக்கள். அதனால தமிழ்நாட்டை வந்து தரத்தை ஒழிக்கணும். தமிழ்நாடு மாதிரி தரமாக வந்து வட மாநிலங்களை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்படிலாம் அவங்களால கொண்டு வர முடியாது. அதனால என்ன பண்ணணும், தமிழ்நாடு வளர்றதை ஒழிக்கணும், தமிழ்நாடு முன்னேற்றத்தை கெடுக்கணும், அதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதையெல்லாம் செய்வோம்னு சொல்லி திட்டம் போட்டு தான் பொய் பிரச்சாரங்களை வந்து இந்த பாஜக அதிமுக கூட்டம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஏற்கனவே நமக்கெல்லாம் தெரியும், ஒருத்தர் வந்து விபத்துல அடிபட்டார்னு வச்சுங்க, அதை பார்த்துட்டு தூக்கிட்டு போயிட்டு ஆஸ்பத்திரியில் சேர்க்கறது கூட அப்படியே மயங்குவாங்க. காரணம் வந்து காவல்துறை வந்து தூக்கிட்டு போனால் 1008 கேள்வி கேட்கும். அந்த விபத்துல போனவன் உயிர் பொழைச்சிட்டான்னா தூக்கிட்டு போனாலும் பொழைச்சான், அவன் செத்தானா இவனும் செத்தாங்கிற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு. இதை புரிஞ்சுக்கிட்ட மாண்புமிகு முதலமைச்சர் என்ன பண்றாரு, ஐயா அப்படிலாம் இல்லை, உன் கண்ணு பார்க்க ஒருத்தனுக்கு விபத்து ஏற்பட்டா நீ உடனே அவனை கூட்டிட்டு போயிட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்துரு அப்படின்னு சொல்லி நம்மை காக்க 48ங்கிற அந்த ஒரு உயிர் காக்கும் திட்டத்தை கொடுத்து அந்த தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்கிறாங்கல்ல அவங்களுக்கும் உதவித்தொகை ஒரு 5000 கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு புதிய திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் mkstalin கொண்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 500 சொச்சம் திட்டங்களை கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு 90-95% திட்டங்களை வந்து அவங்க நிறைவேற்றிட்டாங்க. அதுல சில இது பெண்டிங் இருக்கலாம் சூழ்நிலையினால. இப்போ உதாரணமாக வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறாங்க, அதை குறைக்க முடியலை. 2 மாசத்துக்கு ஒரு தினம் இருக்கிற கணக்கை ஒரு மாசத்துக்கு கொண்டு வர முடியல, ஆள் பற்றாக்குறை. அப்ப இந்த மின்சார கட்டண உயர்வுக்கு யாரு காரணம்? அதிமுக அரசு வந்து திமுகவை குறை சொல்ல. ஆனா உண்மையான சூழ்நிலை என்ன? ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறப்பவே இந்த உதயமின் திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வரப்ப நான் இதில் கையெழுத்து போட மாட்டேன், இதை போட்டால் நீங்கள் வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்திடுவீங்க, நான் முடியாதுன்னு சொல்லி அந்த அம்மா தடுத்து அனுப்பிச்சாங்க. அந்த அம்மா இறந்த பிறகு edappadipalanisamy அவர்கள் ஆட்சியில் பொறுப்பில் இருக்கிறப்ப வந்து மத்திய அரசு அவர்கிட்ட மிரட்டி கையெழுத்து வாங்கி உதயமின் திட்டத்தை கொண்டு வந்ததோடைய விளைவு தான் இன்னைக்கு மின்சார கட்டணம் இப்படி உயர்ந்திருக்குங்கிற உண்மை பல மக்களுக்கு தெரியல. அதை இப்ப திமுக சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. இப்படி மக்கள் நலனுக்காக கல்வி, சுகாதாரம், மின்சாரம், விவசாயம், தொழில் எல்லாத்துலேயுமே வந்து எதிர்காலத்தை கணக்கு பண்ணி தமிழ்நாட்டை வந்து முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய இந்த மு.க.ஸ்டாலினை இப்படி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா இவரை பார்த்துட்டு எல்லா மாநிலமும் போயிடுவாங்க. கடைசியில் நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற சில வட மாநிலம்லாம் நம்மளை சுத்தமாக அரசியலை விட்டு ஓரம் கட்டி போடுவாங்களே. அதனால் நம்ம மாநிலங்களை முன்னேற வைக்கிறதுக்கு நம்மளால முடியாது, அந்த அளவுக்கு நம்மளுக்கு விஷயம் இல்லை. தமிழ்நாட்டை முன்னேற விடக்கூடாதுங்கிற ஒரே குறிக்கோளில் தான் இப்போ ஒரு கூட்டம் கூட்டிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, எங்க ஒரே குறிக்கோள் திமுகவை இல்லாம ஆக்கணும். எதுக்கு இல்லாம ஆக்கணும்? தமிழ்நாட்டை குட்டிச்சோறாக்குறதுக்கு. இதை தமிழ்நாட்டு மக்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டு என்ன சொல்றாங்க, ஓ உங்க திட்டம் பலிக்காது ராசா, ஆளக்கூடிய திமுக ஆட்சியில் ஏதாச்சும் 1-2 குறைகள் கூட இருக்கலாம், அதை நாங்கள் சரி பண்ணிக்கிறோம். 95% சிறந்த ஆட்சியா இருக்கிறதுனால வரக்கூடிய 2026 என்ன 31லயும் திமுக தாயா எங்களை ஆளணும், அப்பத்தாயா நாங்கள் வாழ முடியும் அப்படிங்கிற முடிவுக்கு மக்கள் வந்துட்டாங்கன்னு சொல்லி பல அரசியல் நோக்கர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்க நம்ம இந்த அரசியல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற அரசியல் செய்திகள், உள்ளது உள்ளபடி நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்குள்ள நாலு சுவர்களுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம அந்த Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி. உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. வாழ்த்துக்கள்.